வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குந்திரிக்கம். சித்த மருந்துகளில் குந்திரிக்கம்னு சொல்லியிருக்கப்பட்ட இந்த குங்குளியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குங்குளிய நாயனார் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு இந்த குங்குளியத்தோட பயன்கள் நல்லாவே தெரியும். இந்த குங்குளியம் ஒரு ஆன்மீக பொருள் மட்டும் இல்லை, சித்த மருத்துவ குணமும் வாய்ந்தது. இது ஒரு மரப்பிசின், மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பிசின் வகையை சேர்ந்தது. குங்குளியத்தை நம்ம பூஜைக்கு உபயோகப்படுத்துறதால நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எப்படி நீக்குதோ அதே போல் நம்ம உடல் நலத்தில் இருக்கிற நெகட்டிவ்னஸ், நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகளை அழித்து நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது. இது சாம்பிராணியை விட மிகவும் வாசனை வாய்ந்தது. அதனால் இந்த குங்குளியத்தை உபயோகப்படுத்துறதுனால நம்மளுக்கு ரொம்ப நல்லது. வீட்லேயும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வைப்ரேஷன் எப்பவும் நல்லாயிருக்கும். இந்த குங்குளியம் நம்மளுக்கு ரெண்டு வகையில் பயன்படுது. உட்பிரயோகம், வெளிப்பிரயோகம் ரெண்டுக்குமே இந்த குங்குளியம் வருது. உட்பிரயோகத்தில் நம்ம பைல்ஸ் கம்ப்ளைண்ட், தேக ஆரோக்கியம் குறைவாக, ரத்த சோகை, அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த குங்குளிய பஸ்பத்தை நம்ம தினமும் எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா உடம்புல இருக்கிற சூடு நீங்கி பைல்ஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது அவங்க கண்டினியூஸாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிறது மூலிமா மட்டும்தான் பைல்ஸ்லேருந்து அவங்களுக்கு கொஞ்சமாவது ரிலீஃப் கிடைக்கும். அதே போல் கக்குவாய் இருமல், நெடுநாள் சளி தொந்தரவு அந்த மாதிரி இருக்கிறவங்க, இருமல் இருக்கிறவங்க இந்த குங்குளிய பஸ்பத்தை நெய்யில் எடுத்துக்கணும். சளி இருக்கிறவங்க சுடுதண்ணியில் எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட நெடுநாள் பிரச்சனை அந்த இருமல்லாம் சரியாகி அவங்களுக்கு நல்லா மறுபடியும் திரும்ப அந்த இருமலே வராத அளவுக்கு சரியாயிரும். நம்ம சித்த மருத்துவத்தில் ஒரே மருந்தை பல வியாதிகளுக்கு பல அனுபானத்தில், அனுபானம்னா துணை மருந்து. இப்போ வந்து நம்ம ஒரு சூரணத்தை தேனில் கலந்தும் சாப்பிட்லாம், சுடுதண்ணியில் கலந்தும் சாப்பிட்லாம். இருமல் இருக்கிறவங்களுக்கு சுடுதண்ணியில் கலந்து சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரே மருந்தை பல வாரம், இப்போ இருமல் இருக்கிறவங்களுக்கு நான் நெய்யிலையும், சளி இருக்கிறவங்களுக்கு சுடுதண்ணிலையும் இந்த குங்குளிய பஸ்பத்தை கலந்து சாப்பிடணும்னு சொன்னேன். அந்த மாதிரி நம்ம அந்த வியாதிக்கு தகுந்த மாதிரி துணை மருந்தை மாற்றிக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் தான் சாப்பிட்ணும். இப்போ இருமல் இருக்கிறவங்க தேனில் கலந்துட்டு சளி இருக்கிறவங்க நெய்யில் கலந்து சாப்பிடக்கூடாது. அது அவங்களுக்கு வேறு மாதிரியான ரியாக்ஷனை கொடுக்கும். இப்போ நம்ம இந்த குங்குளியத்தை வெளிப்பிரயோகமாக எப்படி உபயோகப்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். நெடுநாள் சிரங்கு, கையில் அங்கங்கே புண்ணு இருக்கும், என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்துட்டு தீராத புண்ணு, அரிப்பு, சிரங்கு அந்த மாதிரி இருக்கும், தோல் உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு சிலருக்கு கரும்படை, அங்கங்கே குட்டு குட்டாக கருப்பு கருப்பாக இருக்கும் ஸ்கின்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க. குழி புண்ணு, அப்படியே குழி ஆகிட்டே இருக்கும், உள்ளே குழி போய்கிட்டே இருக்கும், அது மூடவே மூடாது. ஏன் அப்படி ஆகுதுன்னு ஒரு சிலருக்கு எலும்பே தெரிகிற அளவுக்கு கூட குழியெல்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி குழி புண்ணு இருக்கிறவங்களுக்கு இந்த குங்குளியத்தை நம்ம களிம்பு செஞ்சு அதை அந்த ஃபில் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த ஸ்கின்னெல்லாம் சீக்கிரம் அந்த வெளியே இருக்கிற அந்த கிருமியெல்லாம் அரித்து அந்த ஸ்கின்னை ரீட்டைன் பண்ணி நம்மளுக்கு அந்த குழியை மூடுறதுக்கு இது ரொம்ப இதாக இருக்கும். இந்த குங்குளியத்தை உடல் நல குறைவு இருக்கிறவங்க மட்டும்தான் உபயோகப்படுத்தணுமா? அப்படி கிடையாது. இந்த குங்குளியத்தை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு 100 கிராம் ஒரு மண்சட்டியில் போட்டுட்டு இதை சுத்தப்படுத்திக்கணும். ஃபஸ்ட்டு அதில் தூசெல்லாம் இருக்கும், அந்த மரப்பிசுங்கிறனால அது மேலே தூசெல்லாம் ஒட்டியிருக்கும். அதெல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டு, இல்லைன்னா ஒரு டைம் தண்ணியில் போட்டு லைட்டாக சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு உணர்த்தி வச்சுட்டு டெய்லியும் ஒரு சுத்தமான மண்பானையில் அந்த குங்குளியம் 100 கிராம், ஒரு 1 லிட்ரு, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு ஒரு டம்ளருங்கிற மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு நைட்டு ஊற வச்சுட்டு காத்தால எழுந்திரிச்சு அந்த தண்ணியை வடிகட்டி எல்லோரும் குடிச்சிக்கலாம். இந்த குங்குளியத்தை ஒரு டைம் தான் போட்டு தண்ணி உபயோகப்படுத்தணுமான்னு கிடையாது. இது தீர்ற வரைக்கும், அதாவது கரையிற வரைக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். அந்தளவுக்கு இதை டெய்லியும் ஆனால் உணர்த்தி வச்சுக்கணும். நிழலில் போட்டு ஒரு துணி மேலே போட்டு உணர்த்தி வச்சுக்கணும். அடுத்த அன்னைக்கு நைட்டு அதை மறுபடியும் தண்ணியில் ஊற போட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் டே காலையில் வந்துட்டு அந்த தண்ணியை வடிகட்டி நம்ம குடிச்சிக்கணும். இப்படி குடிச்சிட்டு வரதுனால நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், உடல் சூடு இல்லாமல் இருக்கும். ஆனால் இதை வாரத்தில் ஒரு முறை தான் எல்லோரும் பயன்படுத்தணும், தினமும் பயன்படுத்தக்கூடாது. மாதத்துக்கு மேக்ஸிமம் ஒரு 5 தடவை, அதோட சரி, அதுக்கு மேலே உபயோகப்படுத்த தேவையில்லை. இந்த குங்குளிய களிம்பு தேவைப்படுறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். இந்த அட்ரஸ்க்கு இந்த ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இந்த களிம்பு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறோம். இது போன்ற மேலும் பல தகவல்களுக்கும் மருந்துகளுக்கும் நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.